கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக சல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம மிகவுமே அற்புதமான ஒரு துவாவை தான் பார்க்க போறோம். மிக மிக சிறிய துவா. ஆனா இந்த துவாவை நீங்கள் ஓதினால் உங்களுடைய நிலைமை நல்ல முறையாக மாறும். உங்களுடைய எல்லா வித கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களையும் போக்கி இத்தனை நாளாக நீங்க ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கே தெரியாது, இதெல்லாம் இந்த கட்டத்துல நமக்கு தேவைப்படும்னு சொல்லி அந்த மாதிரி நமக்கு தெரியாத நல்லதும் சேர்த்து கொடுக்கக்கூடிய துவாவாக இது இருக்கும். இதை ஓதக்கூடிய மனிதன் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உயர்த்திவிடும், வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை தரும்னு சொல்லலாம். நமக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம் என்னன்னா, நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் எப்ப தீரும், இன்னைக்காவது நம்மளுடைய பிரச்சனையுடைய கடைசி நாளாக இருக்கக்கூடாதா, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்குமே, நமக்கு ஒரு விடிவு காலம் நாளைக்கு வரக்கூடாதா, எல்லாரும் எப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழ்றாங்க, அனுபவிச்சு வாழ்றாங்க, பார்க்கும்போது நமக்கும் ஆசையாக இருக்கே, நம்ம வீட்டுல இருக்கவங்களும் நாமளும் நம்ம பிள்ளைகளாகட்டும் நம்மளுடைய குடும்பமாகட்டும் நல்ல செல்வ செழிப்போடு, கடன் இல்லாம, அடமானம் இல்லாம, வறுமை இல்லாம, யாரையும் நம்பி இல்லாம, யாருடைய பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா வாழக்கூடாதா, அதுக்கு ஒரு வழி பிறக்காதா, அப்படி இல்லாட்டினா நம்ம லைஃப் இப்படியே போயிருமா அப்படிங்கக்கூடிய ஏக்கம் பயம்லாம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி ஒரு நாள் நம்ம தூங்கி எந்திரிக்கும் போதே காலையில எந்திரிக்கிறோம், எல்லாமே அடுத்தடுத்து நல்லதாவே நடக்குது. நீண்ட நாளா நம்ம கேட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயம் எல்லாம் கபுலாச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப சந்தோஷப்படுவோம், நம்மளுடைய கஷ்டமே மறந்துடும். உண்மையாலுமே நம்ம கஷ்டத்துல ஒரு விஷயத்துக்காக பத்து வருஷம் இருபது வருஷம் கூட போராடுவோம். ஆனா திடீர்னு அது கிடைக்கும் ஒரு தடவை தான், அதோட வந்து அந்த பத்து இருபது வருஷம் கஷ்டத்தையே போகிரும், நம்மளை நல்லா இருக்க வச்சிரும். அந்த மாதிரி வந்து நம்மளுடைய ஒவ்வொரு இரவுகளும் வந்து அடுத்த நாள் விடியல்ல கூட அல்லாஹ் சிறந்ததை கொடுப்பான்னு சொல்லி நாடியவர்களாக நம்ம அமல் செய்யணும். அதுலயும் பிரத்யேகமான அமல்கள் இருக்கு, துவாக்கள் இருக்கு. அதை நம்ம செய்து கொண்டு படுத்தோம்னா நமக்கு அடுத்த நாள் நம்முடைய நீண்ட நாள் பிரச்சனையை கூட ஒரே நாள் இரவுல அல்லாஹ் மாற்றலாம். இன்னைக்கு அதுக்குதான் ஒரு சிறந்த துவாவை பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் காரணமாக இது மற்றவங்களுக்கு காமிச்சு அவங்களும் நன்மை பெறட்டும். நிறைய பேர் கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக அல்லாஹ்விற்கு நான் துவா செய்து கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை தருவான். உறுதியான நம்பிக்கையோடு இந்த துவாவை ஓதி விட்டு படுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அல்லாஹ் வாழ்வில் ஏற்படுத்துவான். இதை பற்றி முதல்ல ஒரு சம்பவத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை ஓதியிருக்காங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கிறாங்க. குழந்தையாக இருக்கக்கூடிய நேரத்துலதான் வந்து என்ன பண்றான் ஃபிரோன் வந்து எல்லா ஆண் குழந்தைகளையும் அந்த ஆண்டு வந்து அறுத்து பலியிடுறான். ஏன்னா வந்து ஒரு சூனியக்காரன் சொல்லிட்டா உங்களுக்கு இங்க பிறக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தை தான் உங்களை கொல்லும்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவன் எல்லா ஆண் குழந்தைகளையுமே தேடி வந்து கொன்னுட்டு இருக்கான். அப்ப வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து கூடையில வைத்து அனுப்புறாங்க. அந்த கூடை என்ன பண்ணுது, தண்ணீர்லயே ஆத்துல மிதந்து போய் ஃபிரோனுடைய மாளிகைக்கே போகுது. அப்படி போகும்போது அங்க இருந்த ஃபிரோனுடைய மனைவி அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அந்த குழந்தையை எடுக்கிறாங்க, வளர்த்துறாங்க. அப்ப பார்க்கும்போது ஃபிரோனுடைய அரண்மனையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்றாங்க. எவ்வளவு ஒரு கஷ்டத்துலயும் அல்லாஹ் பாருங்க எப்படி ஒரு நாட்டத்தை நாடிருக்கான். அப்படி அரண்மனையிலேயே வளர்றாங்க. அப்படி அரண்மனையில நடக்கும்போது அங்க எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து அரண்மனையில அங்க வேலை நடந்துட்டு இருக்கு. வேலை நடந்துட்டு இருக்கும்போது அப்ப வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவர் பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணிடுறாரு, அதுல ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவன் எப்படி அவங்கள வந்து அடிமைத்தனம் பண்றான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அவனை தாக்குறாங்க. அந்த ஊழியரை, அதாவது வந்து அந்த மாளிகையிலே வேலை செய்யக்கூடிய ஊழியரை தாக்குறாங்க. தாக்குனனால என்ன ஆயிட்டா, அந்த ஊழியர் இறந்துட்டான். அந்த தகவல் என்ன ஆயிருது, அப்படியே வந்து பிரோன் காதுக்கு போகுது. பிரோன் காதுக்கு போனோம்னா என்ன ஆகுது, பிரோன் கட்டளை இடுகிறான், நீங்க போய் மூசாவை புடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உண்மை தெரிய வருது. நம்ம யாரை தாக்கி கொன்னோமோ அவங்க மேல வந்து தப்பு இல்லை, யார் வந்து அடி வாங்கிட்டு இருந்தாங்களோ அவங்க மேலதான் தப்பு. நம்ம பார்த்த கண்ணோட்டத்துல இருந்து தவறா புரிஞ்சுட்டு நம்ம இவருக்கு சப்போர்ட் பண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு புரிஞ்சு அல்லாஹ் இடத்துல வருந்தி மன்னிப்பு கேட்கிறாரு. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தப்பை செய்யறாரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வருந்தி என்ன பண்றாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க. அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு, ஆனா இங்க இருந்தா இனி இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, என்னை கொன்றுவாங்க, அதனால நான் இங்கிருந்து என்ன பண்ணும், கிளம்பிதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து கிளம்புறாரு. அப்ப இவரை வந்து தேடுறாங்க, புடிச்சு கொல்ல பாக்குறாங்க. இப்ப அங்கிருந்து அவர் கிளம்புறாருன்னா எந்த சூழ்நிலையில அவர் கிளம்புவாரு, உயிர் பொழைச்சா போதும் அப்படிங்கிற நிலைமையில அவர் கிளம்புவார். அப்படி அவர் கிளம்பி என்ன பண்றாரு, நீண்ட தூரம் வந்து பயணித்து வராரு. பாலைவனங்களை எல்லாம் தாண்டி வர்றாரு. அப்படி தாண்டி வரும்போது களைப்பா இருக்குது அவரு. அப்ப வந்து என்ன பண்றாங்க, ஒரு மரத்தடியில அமர்றாங்க. அமர்றாங்க, பாத்துட்டு இருக்காங்க. அமர்ந்து உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க என்ன நடக்குது அப்படின்லாம். அங்க ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறுக்கு பார்த்தா எல்லாருமே வராங்க, கால்நடைகளை கூட்டிட்டு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்க, இரண்டு பெண்களும் தங்களுடைய கால்நடைகளை கூட்டிட்டு வராங்க. ஆனா கூட்டிட்டு வந்தாலும் அங்க நிறைய ஆண்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் பாய்ச்சறதுனால இந்த பெண்கள் என்ன பண்றாங்க, ஒதுங்கி நின்னுட்டு இருக்காங்க. சரி அவங்க எல்லாம் போகட்டும் நம்ம போலான்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்னுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் நிக்கிறாங்க. அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாக்குறாங்க. இவர்களே இப்ப எந்த நிலைமையில வந்திருக்காங்க, ஊர்ல இருந்து தப்பிச்சு வந்திருக்காங்க. அவங்களுக்கு மத்தவங்களெல்லாம் யோசிக்கிற கூட நிலைமை இருக்காது. இருந்தாலும் அந்த கஷ்டத்துல கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த பெண்களை பாக்குறாங்க. சரி இவங்க தண்ணீர் பாய்ச்சிருக்காதான் தயங்கி தயங்கி நின்னுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் கேக்குறாங்க, ஏன் நீங்க தண்ணீர் பாய்ச்சலையான்ட்டு. இல்ல அவங்களாம் வந்து பாய்ச்சணும், அதுக்கப்புறம் தான் நாங்க போய் பாய்ச்ச முடியும்னு சொல்லும்போது, அப்போ உங்க வீட்டுல ஆண்கள் இல்லையான்னு கேக்குறாங்க. அப்பா இருக்காங்க, அத்தா வந்து வயசானவங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இவரு வந்துட்டு நான் வந்து பாய்ச்சி தரேன்னு சொல்லிட்டு இந்த கால்நடைகளை கொண்டு போய் தண்ணீர் பாய்ச்சிட்டு அந்த பெண்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சுன்னு அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, அதை வாங்கிட்டு அவங்களுடைய தந்தைகிட்ட போறாங்க. அந்த சமயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதையுமே நினைச்சு பார்க்கல. நம்ம பார்த்தோம், ஒரு உதவி செஞ்சோம், அவ்வளவுதானே தவிர அவங்கள்ட்ட உதவிக்கு பிரதிபலனாக கூட எதுவுமே எதிர்பார்க்கல. இதே அவங்களே வந்து கஷ்டத்துல இருக்காங்கன்னா நான் வந்து உங்களுக்கு தண்ணி பாய்ச்சி தரேன், எனக்கு நீங்க இவ்வளவு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு கூட அவங்களுக்கு வழி இல்லை. அந்த நிலைமையில அவங்க உட்காந்துருக்காங்க. ஆனாலும் அவங்க மனிதன் இடத்துல எதுவுமே கேட்கல. அந்த பெண்களை வந்து அனுப்பி வச்சுட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்றாங்க. யா அல்லாஹ், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லைன்னா அவர்கள் இடத்துல பார்த்தா அடுத்த நேரத்துக்கு சாப்பாடு இல்லை, தங்குற இடம் இல்லை, வேலை இல்லை, வருமானம் இல்லை, வசதி இல்லை, சொல்ல போனா கையில துணிமணிகள் கூட இல்லை. அவர்கள் அப்படியே கிளம்பி வந்திருக்காங்க. அடுத்து நான் என்ன பண்ணுவேன்னே தெரியலையே, அதனால நீ என்ன பண்ணு, அதனால நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றிலையும் எனக்கு தேவை இருக்கு, அதனால எல்லாத்தையும் நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்படிதான் கேட்குறாங்க. ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர், அதாவது நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றிலையும் எனக்கு தேவை இருக்கு, எல்லாத்தையும் கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க. வேற எதையுமே சொல்ல சொல்லிட்டு பேசாம உட்காந்துக்கிறாங்க. சொன்ன உடனே பாருங்க துவா கபூல் ஆகுது. அந்த ரெண்டு பெண்கள் போனாங்கல்ல, அதுல ஒரு பெண்கள் என்ன பண்றாங்க, திரும்பி வராங்க. திரும்பி வந்து எங்களுடைய வாப்பா உங்களை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போறாங்க. அவங்க தந்தைகிட்ட போனோம்னா அந்த தந்தை வந்து பேசுறாங்க, விசாரிக்கிறாங்க, யாரு என்ன நடந்தது என்ன எல்லாமே கேட்டுக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, சரி அப்ப அடுத்த நேரத்துக்கே இவங்களுக்கு வழி இல்லாம இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்றாங்கன்னா அங்கேயே அவர்களுக்கு ஒரு வேலையை போட்டு தராங்க அவங்களுடைய இடத்துலயே. அது இல்லாம என்ன பண்றாங்க, அவங்களுடைய இரண்டு பெண்கள்ல ஒருத்தவங்கள அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு மகராகத்தான் அவங்க இத்தனை ஆண்டுகள் வேலை செய்யணும்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் இடத்துல சொல்றாங்க. அப்ப அவர்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, மனைவி கிடைச்சிருச்சு, மனைவி கிடைச்சிருக்குன்னா குடும்பம் கிடைச்சிருச்சு, தங்குறக்கு இடம் கிடைச்சிருச்சு, சாப்பாடு கிடைச்சிருச்சு. அடுத்த நேரமே அதாவது ஒரு உதவி செஞ்சாங்க, அல்லாஹ் இடத்துல மட்டுமே வந்து துவா செஞ்சாங்க. எனக்கு நீ கொடுக்குற எல்லாமே எனக்கு தேவை, என் நிலைமையில இருந்து நான் தனித்தனியா கேட்கறதுக்கு இல்லை, எல்லாமே வேணுங்கிற அளவுக்கு நான் இருக்கேன், ஃபக்கீராக இருக்கேன், அதாவது ஏழையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்யறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கேட்டு கொஞ்ச நேரத்துலயே அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க. போன உடனே இதெல்லாம் நடக்குது, அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு ஒரே நாள்ல. நாமளும் வந்து அல்லாஹ் இடத்துல கேட்கும்போது இந்த துவாவை ஓதி வலியுறுத்தி கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அவர்களுக்கு கொடுத்த செல்வத்தை போன்று அவர்களுக்கு ஏற்படுத்திய மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான். நம்ம வந்து இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்கும்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. ஒரு நொடியில ஒருத்தவங்களுக்கு உதவுவோம், அந்த உதவியிலேயே நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு போகும்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. யதார்த்தமா நான் அவங்க செஞ்ச ஒரு விஷயம் அவர்களுக்கு வாழ்க்கையில பெரும் மாற்றத்தை தருது. அதே மாதிரிதான் நம்மளுடைய லைஃப்லயும் நம்ம அல்லாஹ் இடத்துல துவா செய்தோம்னா அல்லாஹ் நிச்சயமாக நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நம்மளுடைய கஷ்டமெல்லாம் போறக்கே வழி இல்லை, நம்ம எங்க வருமானம் சேருது, வருமானமே எச்சில்லை, நமக்கு வந்து சம்பாதிக்கிறது எல்லாம் கடனுக்கும் சாப்பாட்டுக்கும் போயிருது, பத்தாது கடனை அடைக்கவே முடியல, வாடகை வீட்டிலேயே இருக்கிறோம், நாளைக்கு ஒரு திருமண செலவுனா கூட கஷ்டம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே ஒரு நோவு வந்தா கூட நான் என்ன செய்வேன், பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பேன், எப்படி நான் வந்து கரை சேர்த்துவேன்னு சொல்லிட்டு நிறைய கவலைகள் இருக்கும் உங்களுக்குள்ள. ஆனா இந்த ஒரு துவா போதும் எனக்கு, நான் ஏழையா இருக்கேன், நீ கொடுக்குற எல்லாமே எனக்கு தேவை நல்லா கேட்டாவே அல்லாஹ் உங்களுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருவான். நம்ம கடனை மட்டும் இதுல சொல்ல, எல்லாமே குடும்பத்துல என்ன வேணுமோ, ஆரோக்கியத்துல என்ன வேணுமோ, வாழ்வாதாரத்துல என்ன வேணுமோ, நாளைக்கு என்ன வேணும், இன்னும் கடைசி வரை நமக்கு என்ன வேணுமோ அது அத்தனையுமே அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இதை மட்டும் உறுதியாக அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக நம்ம ஓதினால். அப்ப எத்தனையோ துவாக்களை நீங்க வந்து உங்க தேவைக்காக ஓதி வரீங்க, கவலைப்படுறீங்க. சிலருக்குலாம் நைட்டே தூக்கமே வராது, நாளைக்கு எப்படிதான் சமாளிப்போமோ, இன்னும் கடனே கட்டலையே, நம்ம கவலையா இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கம்லாம் வராம இருப்பாங்க. நீங்க கவலைப்படுறதுனால ஒண்ணும் நடக்காது. அந்த நேரத்துல இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. இரவு படுக்கும்போது வலியுறுத்தி அல்லாஹ்விடத்துல ஓதிவிட்டு என்னுடைய விடியக்கூடிய காலையாவது எனக்கு வந்து எல்லா கஷ்டத்தையும் போக்கி வையாலான்னு சொல்லிட்டு நீங்க ஓதி விட்டு படுத்து பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கான வழியை திறப்பு. இது குர்ஆன்ல அறிவிக்கப்பட்ட துவாவாக இருக்கு. நபி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாவாக இருக்கு. நம்ம துவாலாம் விட இது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த துவாவாக இருக்கும். இப்ப நம்ம இவ்வளவு தூரம் இதை கேட்டுட்டோம். இதை ஒரு பதினைந்து முறை ஓதி விட்டு போலாம். கையோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க.
எல்லாரும் ஒட்டுக்கா ஓதி அந்த நன்மையும் சிறப்பையும் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய தேவையும் அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். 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 ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். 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 அல்லாஹுவே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.